CtrlS தரவு மையங்கள் மத்தியப் பிரதேசத்தின் போபாலில் ஐநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் புதிய தரவு மையம் அமைக்க திட்டமிட்டுள்ளது. இந்த வசதி இரண்டு லட்சம் சதுர அடி பரப்பளவில் அமைக்கப்பட்டு, ஐம்பது நேரடி வேலைவாய்ப்புகளையும் இருநூற்று ஐம்பது மறைமுக வேலைவாய்ப்புகளையும் உருவாக்கும். இந்தியாவில் டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் டிஜிட்டல் இந்தியா திட்டம் போன்ற அரசாங்க முயற்சிகளால் தரவு மையங்களுக்கான தேவை அதிகரித்து வருவதால் இந்த முதலீடு மேற்கொள்ளப்படுகிறது. புதிய Tier நான்கு தரவு மையம் மத்திய இந்தியாவில் CtrlS இன் இருப்பை வலுப்படுத்தும் மற்றும் கோலோகேஷன், கிளவுட் மற்றும் மேனேஜ்டு சேவைகளை வழங்கும். தரவு உள்ளூர்மயமாக்கல் மற்றும் எட்ஜ் கம்ப்யூட்டிங் மிகுந்த வரவேற்பைப் பெற்று வருவதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. போபாலின் மூலோபாய இருப்பிடம் மற்றும் நம்பகமான மின்சார உள்கட்டமைப்பு ஆகியவை முதலீட்டிற்கான முக்கிய காரணிகள் என்று CtrlS நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி ஸ்ரீதர் பின்னபுரெட்டி குறிப்பிட்டார்.